ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த இது கண்ணாடியிலே செஞ்சது, கண்ணாடி இல்லை அது பீங்கான், பீங்கான் இதுலேயே செஞ்சது. அப்புறம் மண் மண்ணில் செஞ்சது, இந்த குதிரை, ஒட்டகம், அது இதுன்னு காமிச்சிருப்பேன்ல. அதில் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இந்த மாதிரி காமிக்காதீங்க, உங்கள் நிம்மதியே கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் எந்த தப்பும் இல்லை, என் மேலே அக்கறை வச்சு தான் நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நான் வந்து அவங்களுக்கு பயந்து நான் இதை சொல்லாமல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மீடியாவில் இப்படி மீடியாவில் போடுறேன் இல்லையா, போடுறதுனால நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வரும் இல்லையா. நான் நான் சொல்லிட்டா எல்லாருக்குமே தெரிய வரும். அதில் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் பார்ப்பாங்க இல்லையா, கெட்டவங்களும் பார்ப்பாங்க. எல்லாருமே எல்லார் கண்ணுமே நல்ல விதமாக பார்க்கும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது இல்லையா. அதனால தான் நான் சொல்லாமல் இருக்கேனே தவிர, நான் என் வீட்டுக்காருக்கு பயந்தோ இல்லை என் சொந்த பந்தத்துக்கு பயந்தோ அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கொலை குத்தம் பண்ணலையே ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கெல்லாம் பயப்படுற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டு வந்துட்டேன்? எதையாச்சும் வீட்டில் திருடிட்டு வந்துட்டேனா? இல்லையே. அவங்க பண்ணுறது பிடிக்காம நான் இங்கே வந்து இருக்கிறேன், அவ்வளோதான். இதில் நான் என்னத்தை பயப்பட அவங்களுக்கு? அவங்களுக்கெல்லாம் பயந்து நான் அட்ரஸை இது பண்ணாமல் இல்லை. நான் சொன்ன இந்த காரணம் தான் உண்மை. மீடியாவில் வந்து நம்ம தனியாக இருக்கும்போதோ, தனியான்னு இல்லை, மற்றவங்க குடும்பத்தோடு இருக்கும்போது யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. நாங்கள் இந்த இந்த மாதிரி ஏரியா, நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் நான் ஒத்தையில் என் குழந்தைய வச்சுட்ருக்கேன். அப்போ நான் எப்படி போடுவேன், நீங்கள் சொல்லுங்கள். அதனால தான் சரியா, யாரும் அவங்களுக்கு பயந்து நான் போடாமல் இருக்கேன்னு நான் இது பண்ணாதீங்க. துளி கூட நான் பயப்பட மாட்டேன் அவங்களுக்கு. ஓகேவா? இதை சொல்ல தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பற்றின உங்கள் கமெண்ட் என்னென்னு மறக்காமல் சொல்லுங்க. சொல்லிடு வர்ஷா, சொல்லிடு. சரி சிரிச்சுக்க, ஹாய் சொல்லு, டாட்டா டாட்டா சொல்லு. ஐயோ, அவளுக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று சரியான மழை பார்த்தீங்களா? மழையில் நான் காலையில் இருந்து அவளுக்கு பேம்பர்ஸே போடலை. பேம்பர்ஸ் போடாமல் அப்படியே டைல்ஸில் வந்துட்டு ஈரமாக்கிட்டு அப்படியே தெரிஞ்சாலா சளி பிடிச்சிக்கிட்டு. நான் ஏன் போட்டு விடலன்னா பேம்பர்ஸுக்கு செலவு பண்ணணுமா அப்படின்னு தான் வாங்கி வச்சுருந்தேன். அது நைட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு காலையில் ஃபுல்லாக போட்டே விடலை. மழையா வெயில் ஒரு சொட்டு கூட அடிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயே அவளுக்கு சளி பிடிச்சிக்கிட்டு.
சரி, இனிமேலையாச்சும் அப்படி பேம்பர்ஸ் வாங்குறதுக்கு கணக்கு பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஒரு பண்டல் பேம்பர்ஸ் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவோ செலவு பண்ணுறோம், இதோ நம்ம பிள்ளை ஹெல்த்து தானே நமக்கு முக்கியம் இல்லையா? அதனால் அப்படின்னு நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.